வணக்கம். ஆ ஆ பேசுறது காக்கா இருக்குல்ல, காது கேக்குதா?
கேக்குதுங்க ஐயா.
சரி சரி சரி. ஆ விட்டு விட்டு தான் எடுக்குது, பார்க்கலாம். இப்போ விட்டு விட்டு தான் எடுக்குது.
சரிங்க. சரிங்க ஐயா. சரிங்க.
அதான் நேரம் இப்போ பாருங்க, பதினொரு மணிக்கு கூப்பிட்ருக்கேன். ம் பார்ப்போம் பார்ப்போம், சரியாகிறது என்னன்னு பார்ப்போம்.
சரிங்க, சரிங்க.
இந்த முதல் ஆ, எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஆ, அந்த த- அந்த நாலாம் நிலை வரைக்கும் பெற்றோர்கள் இறந்து விடுகிறார்கள். ஐந்து ஆறு பெற்றோர்கள் அஹ், இறப்பதில்லை. அப்போ அஹ், ஏழுலையும் பெற்றோர்கள் இழக்காமல் குழந்தைகளையும் இழக்காமல் வாழ முடியும். அப்ப வாழ்க்கை நீட்டிச்சுட்டே போகும். இப்ப வாழ்க்கை நீட்டிச்சுட்டே போனா உதாரணத்துக்கு அது கற்பனையே பண்ணி பாருங்க, எல்லாரும் இப்படி மாறிட்டா அஹ், இடம் எங்கே?
இல்லைங்க. இடம் இல்லைங்க.
அப்ப அதுக்கு தான் இயற்கை நமக்கு கோள்களை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்குது, வெட்டவெளி. அதனாலதான் வெட்ட வெட்டவெளி வெட்டவெளின்னு ஏன்டா சொல்றான்னா, வெட்ட வெளியிலவே வாழ முடியும்.
சரிங்க.
அதுக்கான நம்ம அது அதுக்கான நம்ம வந்து செயற்கை செஞ்சுக்கணும் எல்லாமே. இப்ப இயற்கை இப்ப இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயற்கையை வீடு கட்டுற மாதிரி, இயற்கையை புரிஞ்சுட்டு செயற்கையை வேளாண்மை பண்ற எல்லாமே செயற்கை தான்.
சரிங்க.
இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு செயற்கையை செய்யறோம். என்னது?
சரிங்க, சரிங்க.
இப்ப குருவி வீடு கட்டு குருவி வீடு கட்டுது,
ஆமாங்க.
அது இயற்கைன்னு சொல்ல முடியாது, அது செயற்கை தான்
சரிங்க.
இல்லையா?
அறிவுங்க, அறிவுங்க. அறிவு.
அ- அதுக்கு மரபுலயே இருக்குது. அது வந்து இப்ப அதுல கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அது போராடி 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 அது பல கோடி ஆண்டா கத்துருக்குது. பல கோடி ஆண்டை கத்துக்கிட்டு தன்னுடைய பதிவு மரபணுல பதிவு பண்ணிடுது.
சரி.
ஆனா நம்ம கிட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா, சொல்லி கொடுத்தா தான் கத்துக்கணும். நாம சொல்லி கொடுத்தா பல மடங்கு செய்வோம்.
சரி.
சொல்லி கொடுத்தா
செய்வோங்க.
அப்படித்தான் இப்ப எல்லாரும் வந்துகிட்டு இருக்கு. இப்ப ஒரு நாலஞ்சு பேர் இருதே நிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பத்தாயிரம் பேர்த்து சொல்லி கொடுத்துருப்பேன், ஒரு பத்து பேராவது இருதே நின்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா இது அறிவியல். இது வந்து இப்பதான் இப்பதான் வெள்ளைக்காரனுடைய தப்பெல்லாம் வெளியே வந்து, இப்ப இந்த ஹைட்ரஜன் இதெல்லாம் வந்துச்சுன்னா வெள்ளைக்காரன் தப்பே தெரிஞ்சு போயிடும். ஏன்னா சமையலுக்கே வந்து ஹைட்ரஜனே கட்டுப்படுத்துற அளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சாச்சுன்னா, ஹைட்ரஜன் வந்து எளிதில் கட்டுப்படுத்தவே முடியாது.
சரி.
அணுவே கட்டுப்படுத்திட்டாங்க. அணுவே கட்டுப்படுத்தி, அணுங்கிறது பயங்கரமானது, அதுவே கட்டுப்படுத்தி மின்சாரம் எடுக்கிறான். ஹைட்ரஜன் அதை விட மோசமானது, அதுவே கட்டுப்படுத்தி சமையல் கொண்டு வந்துட்டான் பாருங்களேன்.
அதான் அதாங்க.
சமையலுக்கு சமையல் இல்ல, எருப்பு, அது எதுக்கு வேணா பயன்படுத்திக்கலாம். நெருப்புங்கிறது எதுக்கு வேணா பயன்படுத்தலாம். நெருப்பு வந்து
எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம்.
ஆமா, அந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்கானே. அது இப்ப இப்ப அதையும் நான் அதுக்கும் மேம்பட்டு நம்ம கண்டு இப்ப இது இப்போதைக்கு இது போடும் பாருங்க. இன்னைக்கு கொஞ்ச நாள் இது வந்துடும் எல்லாம். அது என்ன அந்த அடிப்படை ஒரு ஐம்பதாயிரம் அடிப்படையில் ஒரு ஐம்பதாயிரம் இருக்கும் அது. அப்புறம் அது ஒரு தடவை தான்.
சரிங்க.
அப்புறம் வந்து நீங்க அந்த தண்ணீரை வைத்து கூட நீங்களே மின்சாரமே தயாரிக்கலாம். வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை அவங்களே தயாரிச்சுட்டு போயிடலாம்.
சரிங்க, சரி.
அதை வச்சு ஹீட் ரெடியூஸ் பண்ணலாம். அந்த ஹீ வெப்பத்தை வைத்துக்கொண்டு என்ன வேணா பண்ணலாம். என்ன அதாவது இந்த வெப்பம்ங்கிறது ஒரு வகையான ஆற்றல்ல ஒரு பிரிவு, ஆற்றல் எனர்ஜியில ஒரு பிரிவு. அதே மாதிரி நமக்கும் நமக்கு வந்து நமக்கு வந்து இந்த எனர்ஜிங்கிறது வேறு வடிவத்தில் இருக்குது.
ம்.
என்னது?
வேறு வடிவத்துல இருக்குதுங்க.
ஆ, நீ நீ பூரியும் பொங்கலையும் அடிப்படை வச்சிருக்க அறிவட்டம் உண்டோ? ஆ?
ம்.
பூரியும் பொங்கலையும் தின்னு போட்டு சத்து வருதுன்னு சொன்னா என்ன சத்து? வெளிக்கு தான் வரும் தின்னா.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப வெளிக்கு போறதையும் நிறுத்துறோம் நாம, வெளிக்கு போறதையும்.
நிறுத்துறோங்க.
இதைத்தான் சித்தர்கள் சொன்னாங்க, மலை ஜலமற்ற தேகமாக மாற வேணும்னு சொல்லியிருக்காங்க. மழை ஜலம் இல்லாத தேகம்னு என்ன அப்படின்னா என்னங்க?
சுத்தமான தேகம் தானுங்க.
அ- அப்ப இது சுத்த, அப்ப சுத்த தேகம் சுத்த தேகம்னு சொன்னா அப்ப இதுதான் ஏன் சுத்தது, இது ஏன் வர மாட்டேங்குதுங்க எல்லாருமே?
சுத்தமான தேகம், மலஜலம் இல்லைங்க.
சுத்த தேகம் சொல்லிட்டு கதை விட்டு சொ- சுத்த தேகம்னு சொல்லி போட்டு அப்புறம் வந்து அஹ், அப்புறம் உண்பதெல்லாம் மலமேன்னு சொல்ற மாதிரி அப்புறம் மலத்தையும் உண்டாக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்ப எப்பதான் ப- அர்த்தமே இல்லையில.
அர்த்தம் இல்லை. ம்.
அப்புறம் நீ வந்து ஓசியில திங்கிட்டு இருக்கிற எவனோ விவசாயம் பண்ண வேண்டியது, நீ ட்ரஸ்டி வச்சுட்டு எவங்கிட்டயும் பருப்பு வாங்கிட்டு பருப்பு வாங்கிட்டு அரிசி வாங்கி நீ வேக வச்சு நீ விவசாயம் பண்ற, நீ ட்ரஸ்டி வச்சு உட்காந்துக்கிறது எது? அறக்கட்டளை வச்சுட்டு உட்காந்துட்டு எல்லாரும் ஓசியில தின்னுட்டு இருக்கிறது, எவனோ இடிச்சு வாய் நாமெல்லாம் இருக்கிறோம் இல்ல இல்ல அப்படிதானே? உங்க மாதிரி விவசாயிகள் தானே ஏமாந்துடுறானுங்க.
ஆ.
வே விவசாயம் மொ- மிளகாய் அடிக்க வேண்டிய விவசாயிகளை விவசாயம் என்ன பண்ணணும்?
அதுதாங்க.
அந்த குழந்தை பெருசா ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, அதுக்கு விவசாயத்தை விட்டுறணும். என்னது?
சரிங்க.
அப்ப அவன் தான் விவசாயம் பண்ணணும், நீங்க எதுக்கு விவசாயம் பண்றீங்க?
சரிங்க.
யாரு தேவைக்கு பண்ணணும்? நான் இப்ப நான் ஒரு ஏக்கரை வச்சிருக்கேன், நான் விவசாயம் பண்ண முடியும் போட இல்ல, நான் எதுக்கு விவசாயம் பண்ணணும்? எனக்கு தேவை சக்தி எங்கிருந்து எடுக்கணும் அங்க எடுத்துட்டு போறேன். இப்ப எனக்கு ஒரு குழந்தை சின்ன குழந்தை இருந்தா கூட கீரையாவது முளைச்சிட்டு ஒரு குடம் தண்ணியாவது கிணத்துல சேர்ந்து வந்து ஒரு கீரையை முளைச்சு விட்டு சட்டு வே- வேக வச்சு வாயில கொடுத்துருவோம், அது வெளிக்கு போயிடும், அவ்வளவுதான்.
சரிங்க.
இது வைத்தியம். இது நீ வைத்தியம் செய்யறதை விட்டு போட்டு நீ பூரி பொங்கல் தின்றது எப்படியா வைத்தியம் மாறும்? இப்படித்தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதுதான் இயற்கை. இயற்கையும் சக்தி வேற மாதிரி வச்சிருக்குது. அதுதான் பு- இந்த சக்தி வேற மாதிரி இருக்கிறனால இவன் தனியா போயிட்டான். வீட்டுக்குள்ள இருந்தா செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தனியா போயிட்டான்.
சரி, சரி.
தன் குழந்தையை இவன் தான் பிரிச்சு விடுவான்.
ம்.
பெற்றோர்கள் வந்து குழந்தையை பிரிச்சு விடுவான், அல்லது பெற்றோர்கள் வெளியே, ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்.
ஒன்னா குழந்தைக்கு பிரிச்சு போயிடணும், அல்லது குழந்தைகிட்ட சொத்தை கொடுத்து போட்டு பெற்றோர்கள் பிரிச்சு போயிடணும். பிரிஞ்சு என்ன வானத்துக்கா போறது, எதுக்கால போய் தங்குறதுதான். எங்க ஒரு பார்த்தேன், இந்த பிரித்தல் என்ன, தனியா இருத்தல்னு அர்த்தம்.
சரிங்க.
தனியா தான் இயங்கணும் எல்லாருமே, தனியா தான்.
இயங்கணுங்க.
ஆஹ் ஏதாவது அறிவுரை மட்டும் கேட்டுக்கணும், அறிவுரை மட்டும் கேட்டுக்கணும், அறிவுரை மட்டும் கேட்டுக்கிறது.
சரி.
இதுதான் இயற்கை. ஒன்னால இருக்கவே முடியாது. நல்லதுக்காக ஒண்ணு சேரணும்.
சரி.
ஒரு நாற்று நாற்று பண்ணையில ஒரு வாரம் வரைக்கும் தான் நாட்டு கிட்ட கிட்ட இருக்கும்.
ஆமாங்க.
அப்புறம் நாத்தை பிரிச்சு தனித்தனியே வச்சா தானே அது பெருசா வளரும்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க.
இ- இந்த இந்த அறிவு கூட ஒரு பெற்றோர்கள் இல்லைன்னா எப்படி?
என்ன அறிவே இல்லையா?
பாசங்களா? பாச பற்று.
அது செருப்பால் அடிக்க வேண்டாம், செருப்பால் அடிக்க வேண்டாம்.
பாசம்.
எந்த பறவைகள் பாசம் வச்சிருக்குது? எந்த என்ன இதை பார்த்துக்க, என்ன பாசம்? பாசம்னா அதை காப்பாத்துதா? மானகட்ட பாசம் அது. அறிவியலா நடக்கணும், எல்லாம் அறிவியலா நடக்கணும். அப்பதான் நமக்கு இயற்கை நமக்கு வழி. அறிவியலா போல இயற்கை கேவலப்படுத்துற இயற்கை எல்லா பாசம்ங்கிற வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறியா? அத அப்புறம் அந்த
செத்தா இறந்தா கூடவா சாகுது ஏனுங்க ஐயா? கூடவா சாகுறோம்ங்க இறந்துட்டா?
ஆஹ் அப்புறம் என்ன அப்புறம் என்ன உங்க வயிற்று வலிக்கு அவங்க தலைவலி, உங்க வயிற்று வலிக்கு அவங்க மருந்து போட முடியுமா? தலைவலிக்கு அவங்க மருந்து போட முடியுமா? சும்மா கதை. செத்த கூட வந்துருவான் சொன்ன மாதிரி அது வாரம் ஓர நின்று போயிட்டு வா, டாட்டா காட்டி விட்டுருவான்.
ஆமா.
இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இயற்கை. இதெல்லாம் இந்த மாதிரி சிக்க வைக்கிறதா இயற்கை. இந்த இதெல்லாம் யாரு பண்ற வேலை தெரியுமா? அந்த தீய சக்தி பண்ற வேலை. நம்ம நம்ம நம்மளுடைய பேர நம்ம உடன்பிறப்பு, சொந்த பந்தம் எல்லாமே தீய சக்தியினுடைய இன்னொரு வடிவம். இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க நம்மளை புடிச்சு மாட்ட வச்சிருவாங்க.
சரிங்க.
இதுதான் இப்ப இதெல்லாம் நான் பண்ணி காட்டணும்.
சரிங்க.
இது ஒவ்வொருத்தரும் இது இயற்கையில் இருக்கிற அப்பதான் விடுதலை கிடைக்கும். எல்லாத்துலயும் இப்ப எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலைன்றது மன அமைதியாகும்.
ஆமாங்க, ஆமாங்க.
பத்து பேர் உங்களுக்கு பிடிச்சி தொங்கிட்டே இருந்தா என்ன ஆகும்?
முடியாதுங்க. விடுபடவே முடியாதுங்க.
அவனும் குட்டிச்சேவரு, நம்மளும் குட்டிச்சேவரு. இதுதான் குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குழியில் விழுந்தாலே போல. குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடிச்சு கடைசியில் குழியில தான் விழுகும். அந்த மாதிரி தான் இது வந்து பாருங்க, ஒண்ணும் இல்ல. இந்த ஒரு பசிதாகத்தை கட்டுப்படுத்தி அஹ், சாப்பாடு எல்லாம் வாழும் பொழுதுதான் பல லட்சம் செய்திகள் நமக்கு புரியுது. என்னது
சரிங்க, சரிங்க. அறிவு விளங்குதுங்க.
அறிவு விளங்குதே, அப்ப நினைவாற்றல் அதிகமாகுது. என்னது
சரிங்க. சரி.
அப்படின்னா நம்ம உடம்புக்கு இருக்கிற எல்லா செல்லுகளுமே இப்படி சுத்தமாகறப்பதான் அங்க பிராண சக்தி நிறைய நிரம்புறப்ப அது உண்மையான கதைகளை சொல்ல ஆரம்பிக்குது. என்னது இப்ப நான் இப்படி பேசுறேன்னா எனக்கு என்ன, இப்ப நான் தனிமையில் இருக்கிறேன், நான் பேசுறதுனால உலகம் திருந்ததே இல்லைங்கிறத என்ன எனக்கு என்ன நினைக்கிறேன் அதை எழுதி வைக்கிறேன், பேசுறேன்.
சரிங்க.
அவன் பேப்பர்ல எழுதி வச்சு நான் ரெக்கார்டா பண்ணிட்டு நேரடியா உருவம், நான் தான் உருவ சான்று.
சரி.
அவன் பேப்பர்ல எழுதி அவன் பேப்பர்ல எழுதி வச்சு, நான் வந்து அவன் பேப்பர்ல எழுதி வச்சுறான், நான் அப்படியே நேரா ரெக்கார்டே இருக்குது, யார்கிட்ட வேணா காட்டலாம்.
ஆமாங்க, ஆமாங்க.
உருவ சான்று இதுதான் பயங்கர ரெக்கார்டு. இதுதான் வந்து
ஆமாங்க, ஆமாங்க.
இதை விட என்ன ரெக்கார்டு இருக்க முடியும்?
ஓவிய ஓவியம் கல்வெட்டு கல்வெட்டுங்க. அழிக்க முடியாதது.
ஆமா, இப்ப உங்களுக்கு இப்ப உங்களுக்கு பேசுறது நீங்களே ஆயிரம் முறை திருப்பி திருப்பி கேட்கலாமே.
ஆமாங்க, ஆமாங்க.
ஏன் வீட்டுக்காருக்கு போட்டு காட்டலையோ என்ன உங்க அவங்க வீட்டுக்காரர் இப்படி பேசுறது இப்படித்தான் கேட்டு ஆமான்னு சொல்லணும். ஆமா, யா யார்கிட்ட கேட்டாலும் அந்த மதிப்பீடு சரியா இருக்கணும். மதிப்பீடு
சரியா இருக்கணும்.
சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு இருக்க முடியாது. அத மனம் வாக்கு காயம். சரி, அதை சொல்லி முடிச்சுக்கலாம். இந்த நெட்டு ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு.
ஒரு கிலோ குறைஞ்சிருக்குதுங்க ஐயா. வெயிட் ஒரு கிலோ குறைஞ்சிருக்குதுங்க.
அப்போ அப்புறம் இது வரைக்கும் மொத்தத்துக்கு இன்னைக்கு ஒரு கிலோவா மொத்தத்துக்குவா?
இல்லைங்க, மொத்தம் இந்த மூணு நாள்லைங்க ஒரு கிலோங்க.
மூணு நாளுங்க.
இல்ல அன்னைக்கு ஒன்றரை.
இன்னைக்கோட நாலாவது நாள். காலையில போட்டனுங்க ஒரு கிலோ குறைஞ்சிருக்குதுங்க. ஐம்பத்தி மூணே கால் வருதுங்க.
ம்.
மூணு நாளைக்கு முன்னாடி ஐம்பத்தி நாலே கால் இருந்தனுங்க. இப்ப மூணே காலுங்க.
அப்ப மறுபடியும் ரெண்டரை கிலோ குறைஞ்சிருக்குது.
ஆ மொத்தத்துல ரெண்டரைங்க. இப்ப இந்த மூணு நாளுக்குள்ளேயே ஒரு கிலோ குறைஞ்சிருக்குதுங்க.
ஆ அப்படி அப்படி சொல்லுவாங்க. அப்ப நீங்க மொத்தத்துல சொல்லிட்டு வாங்க, வே- அப்படி சொல்லிட்டு வாங்க, எல்லாம் புரியணும், எல்லாத்துக்கும் புரியணும்.
சரிங்க, சரிங்க.
அதாவது மொத்தத்துல மூ- ரெ- ரெண்டரை கிலோ குறைஞ்சிருக்கு, சரியா? இந்த ரெண்டரை கிலோங்கிறது நீங்க ஐம்பது வருஷமா சாப்பிட்ட உள்ளே இருக்கிற பழைய விஷம்.
ஆமாங்க. ஆமா. சரிங்க.
அப்படியே போக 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 எந்த அந்த இது எழுதி வைங்க, இந்த மாதிரி இவ்வளவு குறைஞ்சுது. அந்த ஒரு வருஷம் ஏட்டுல எழுதி வச்சிடணும், ஒரு வருஷம் புத்தகத்துல எழுதி வச்சிடணும்.
சரிங்க, சரி.
சும்மா ரெண்டு வரி மூணு வரி எப்ப கேட்டாலும் அவன் எழுதியிருக்கணும். எப்ப க- உங்களுக்கு அதுதான் வேலை.
சரிங்க, சரி.
நீங்க பள்ளிக்கூடம் போய் பாடம் படிக்கிற மாதிரி தான், புரியுதா? பள்ளிக்கூடம் போய்
பாடம் படிக்கிற மாதிரி.
ஆமா பாடம் படிச்சு செய், இது செய்முறை. என்னது பாடம் படிச்சு தேர்வு எழுதுறது கிடையாது. இது செஞ்சு காட்டினா தான் நீங்க வெற்றி அடைய முடியும்.
சரிங்க, சரி.
அப்பதான் அரங்கேறும். நீங்க செஞ்சு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா குருகுல கல்விங்கிறது செய்முறை செஞ்சு அரங்கேற்றம் பண்ணிடுவாங்க. இப்ப நான் அரங்கேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேன் உங்களை. நானு நான் சொல்லி கொடுக்குறேன், நீங்க அரங்கேற்றம் பண்றீங்க, உங்களுக்கு நோய் நல்லாயிட்டு இருக்கு, எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாரும்
பாக்குறாங்க.
இது எல்லாத்துக்கும் போடுற செருப்படி. என்னடா கதை விடுறானுங்க, ஏய் அதுவே நல்லாயிட்டு இருக்குது இயற்கை, அதுவே ஆஹ் அதுவே நல்லா அதுவே கரையுது.
ஆமா.
எந்த எக்ஸசைஸும் பண்ணாம கரைக்கிறீங்க, எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது, எந்த பக்க விளைவும் இல்லை. என்னது?
இல்லைங்க, இல்லைங்க.
அப்ப உடம்புக்கு எவ்வளவு நுரையீரலுக்கு இப்பதான் சுகம் கிடைக்கும். நுரையீரலுக்கு இப்பதான் சு நுரையீரலுக்கு சுகம் கிடைச்சா தான் அது மூளையை போய் தூண்டும்.
சரிங்க.
மூளையை சுறுசுறுப்பு உண்டாக்கி உங்க நினைவாற்றல் அதிகமாகும்.
சரிங்க.
நோய் அடிப்படை பசி நோய்ங்கிறது அது குறைஞ்சிட்டாவே நினைவாற்றல் அதிகமாகும்.
சரிங்க.
இப்ப தின்னுகிட்டே இருந்தோம்னா பெரிய அறிவாளியா இருப்பான், பெரிய புலவரா இருப்பான். அறுபது வயசுக்கு மேல நினைவாற்றல் போயிரு. காரணம் தின்னு தின்னு கெட்டு போய் சளி ஏறி ஒண்ணு அது செயற்கையாக நினைவாற்றல் போகுது. அப்படித்தான் செத்து போறது எல்லாருமே.
சரி, சரிங்க.
நினைவாற்றல் குறைஞ்சிட்டே வந்தோம்னா அப்புறம் அவ்வளவு சாவுதான்.
சரி.
இப்ப நீங்களே வந்து நினைவாற்றல் குறை நினைவாற்றல் குறைஞ்சிட்டே போச்சுன்னு தெரியுமா? கட்டளை போடுறது நிறுத்திடு, ஆஹ் எல்லாத்தையும் நிறுத்திடு. இப்போ ஒரு பொருள் சாப்பிட்டோம்னா எல்லா பொருளும் வேலை செய்ய போகுது. உதாரணத்துக்கு ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், ஒரு ஏதோ ஒரு பொருள், உணவுப் பொருள், ஏதோ முறுக்கு மிச்சரோ அல்லது இட்லியோ ஏதோ ஒன்று நாம கண்டுபிடிச்சதை எவனா செஞ்சு திங்கனா சிங்கம் பொழுது எல்லா உறுப்புக்கும் தகவல் போகும். என்னது?
சரிங்க. போகுங்க.
எல்லா உறுப்புக்கும் தகவல் போகும், சும்மா இல்ல. நீ என்னமே நினைச்சுக்கிறீங்க வாயில தேன் வச்சுட்டானே, தேன் வச்சு உ- உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கோடிக்கணக்கான செல்லுக்கு த- த- தகவல் போகும். அதுக்கு தகுந்த மாதிரி மாத்தி அமைக்கும் இது.
சரி, சரிங்க.
ஆஹ் இப்படியெல்லாம் ரகசியம். எப்படி வந்து ஆஹ் எப்படி ஒரு சொட்டு ஆஹ் ஒரு சொட்டு பால் குடத்துல கொஞ்சோண்டு மோர் ஊத்துனீங்கன்னா மொத்த பாலும் தயிரா மாறுதுல, அதே மாதிரி தான் கொஞ்சோண்டு அதுதான் இந்த கொஞ்சோண்டு வச்சா போதும், அப்படியே நிறம் மாறிடும்.
ஆமா. சரி.
அதே இது வந்து இயற்கை. ஏன்னா எல்லாம் விழிப்புணர்வா இருந்துகிட்டே இருக்கு.
சரி.
என்ன சொல்றான், என்ன பண்றான், என்ன மாதிரி மாத்துறான் அப்படி விழிப்புணர்வா இருக்கு. அப்படி அப்படி கொடுக்கறப்ப அது ஏற்கனவே இருக்கிற தகவல் அடிப்படையில் உடம்புல ஆக்சிஜன் அதிகமாயிட்டே போகும்,
சரிங்க.
நைட்ரஜன் அதிகமாகும். ரெண்டும் தான் காத்துல இருக்குது, ரெண்டும் காத்துல இருக்குது. நைட்ரஜனும் அதிக காத்துல நைட்ரஜன் தான் எழுபத்தி எட்டு விழுக்காடு இருக்கு,
சரிங்க.
இருபத்தி ஓரு பர்சன்ட் ஆக்சிஜன் இருக்குது. ரெண்டையும் கூட்டினா தொண்ணூத்தி ஒன்பது வந்து, அப்ப தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டும் தான் இருக்கு. இதுதான் நமக்கு சாப்பாடே,
சரிங்க. சரிங்க.
இதுதான் ரத்த சுத்தி, இதுதான் புரோட்டீன், இதுதான் சாப்பாடு, எல்லாமே இதுதான். அப்ப காற்று தான் நமக்கு இன்னொரு தாய் தந்தை மாதிரி.
ச சரி.
இதெல்லாம் இதெல்லாம் படைச்சு உருவாக்குறதுல அணுதான். இந்த அணுதான் பிரபஞ்சம்ங்கிறான். இந்த படைச்சு உருவாக்குறது பூரா ஆட்டம், அணுதான். இது ஆதி அணு, ஆதி கடவுள், ஆதி அணு, ஆதி பரமணுங்கிறான். இந்த பரமணு தான் எல்லாத்தையும் உருவாக்குது.
சரி.
என்ன அதுக்கு வடிவம் தெரியாது, கண் உன்னுடைய கண்ணுக்கு வடிவம் தெரியாது, ஆனால் அதற்கு ஒரு வடிவம் இருக்கிறது. அது பார்க்கறதுக்கான கண்ணு இவ்வளவுதான். நம்ம கண்ணு பாத்தீங்கன்னா, நம்ம கண்ணு இருக்கே, நம்ம கண்ணு நீள அகல உயரம் இந்த மூணு தான் பார்க்கும். நீளம் அகலம் உயரம் இந்த மூணு வடிவத்தை தான் பார்க்கும்.
சரி.
ஆனால் இந்த மூளை இருக்கு பார்த்தீங்களா, மூளை பன்னெண்டு வகையான கற்பனை பண்ணு.
சரிங்க.
நாம கண்ணுல பாக்குறது மூணு, மூளை கற்பனை பண்றது பன்னெண்டு வடிவம்.
சரி. சரிங்க.
அதுதான் இப்ப கம்ப்யூட்டர் கொண்டு வர்றானுங்க. இதே மாதிரி கொண்டு வந்துட்டோம்னா என்ன வேணாலும் கண்டுபிடிக்கலாம்.
சரி.
இப்ப புரியுதா? நீங்க என்னை பார்க்கலாம், நீளத்தை பார்க்கலாம், அகலத்தை பார்க்கலாம். இது பேரு த்ரீ டைமென்ஷன், த்ரீ டிம்பாங்க. Three D, three dimension, three D, three D effect, three D கண்ணாடி, மாய கண்ணாடி.
சரி.
இதைத்தான் இப்ப நாலாவது பரிணாமம். இந்த மூணாவது பரிணாமத்தை தாண்டி இப்ப நாங்க முயற்சி பண்றது உங்களே நாலாவது பரிமாணத்துக்கு கொண்டு போறோம்.
சரிங்க.
இந்த நாலாவது பரிமாணத்துக்கு போகும்பொழுது இடைஞ்சலா இருக்கிற மழை ஜலத்தை உண்டாக்குகிற, பசி உண்டாக்குகிற, போலி உண்டாக்கும் முதல்ல அதை நிறுத்துறோம்.
சரி.
அதை நிறுத்தி முதல்ல விடுதலை கொடுத்தாரு. முதல்ல சமையல் கட்டுல இருந்து ஒரே அடி,
சரி.
சமையல் கட்டுல விடுதலை. அப்புறம் நீங்க சமையல் கட்டுல இருந்து திருந்துட்டீங்கன்னா எல்லாரும் திருந்த ஆரம்பிச்சிருவாங்க.
சரி.
அவனுக்கு புத்தி இருக்குல்ல, அவன் போய் சாப்பிட்டுக்கோ,
ஆமாங்க, ஆமாங்க.
அவனு அவ்வளவுதான். நான் இனி செய்ய மாட்டேன், அவ்வளவுதான்.
ஆ.
நான் இனி செய்யவே போறதில்லை, நான் என்ன பண்ணாலும் செய்ய போறதில்லை. திடீர்னு என் பொண்ணு திடீர்னு இப்ப கோபி வந்து வச்சுக்க, அங்கிருந்து வந்தாங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் இருப்பாங்க.
அதுதாங்க.
நான் என்னை பார்த்துட்டு கம்முன்னு தான் இருப்பாங்க. அவங்க சமையல் கட்டுக்கும் போக மாட்டாங்க. போ என்னோட என்னையோட ஓய்வு வயிற்று ஓய்வு கொடுத்துருவாங்க.
சரிங்க.
ஆமா, அப்படித்தான் இருப்பாங்க. எங்க போனாலும் ரெண்டு நாள் மூணு நாள் எங்க போய் த- அன்னைக்கு இங்க போய் தங்கியிருந்தேன், பாண்டிச்சேரியில போய் தங்கியிருந்தேன். அறையில தங்கியிருந்தேன். அவங்களே பாண்டிச்சேரி க- அந்த பாண்டிச்சேரி ஆராய்ச்சி மையத்துல எல்லாம் ஒரு நூறு பேர் வந்திருந்தாங்க. நூறு பேர்த்துக்கு அறை கொடுத்துருந்தாங்க. அது பெரிய ஜெர்மனிக்காரன் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஜெர்மனிக்காரங்க தமிழை பத்தி எங்களுக்கு சொல்றதுக்கு பாடம் எடுத்தாங்க.
சரி.
நாங்க தமிழை பத்தி என்ன ஆராய்ச்சி பண்றோம், நாங்க தமிழை வந்து எப்படியெல்லாம் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஜெர்மன்ல இருந்து எங்களுக்கு பாடம் நடத்துனாங்க. அது இலவசமா எங்களை கூப்பிட்டு இருந்தாங்க, போயிருந்தோம். அப்ப அஞ்சு நாள் எங்க தெரியும் அவங்க, நான் எனக்கு தெரியுமில்ல, என்னோட என்ன இருக்கிறப்ப நான் உணவை பத்தி பேசுறதுல அவங்க என்கிட்ட கேட்க மாட்டாங்க. என்ன சாப்பிட்றேன் என்ன ஒண்ணுமே தெரியாது.
சரிங்க.
வெளியே போயிட்டு வருவாங்க, என்ன ரெண்டு சிப்ஸை வாங்கி திருட்டு பேசாம வீட்டுக்கு வந்துருவாங்கன்னா எனக்கு அதுவும் கூட கிடையாது. வெளியே போவாங்க, அஹ் வாழைப்பழம் திரும்பிட்டு வந்துருவாங்க. கடற்கரையை ப பழம் விற்குது, ரெண்டு பழம் திரும்பிட்டு சிப்ஸ் வாங்கி திட்டு, ஏன்னா பணம் வேணுங்கிற பணம் அவங்ககிட்ட இருக்குது.
சரிங்க.
எனக்கு வர்ற பணத்துல அவங்களுக்கு திருப்பி விட்டுருவேன். ஒ- ஒரு ரூபா கூட நான் வச்சுக்க மாட்டேன்.
அது சரிங்க.
எனக்கு பணம் அப்படியே திருப்பி விட்டுருவேன், நீ வச்சுக்கோ. ஆனா நோயின்னு மட்டும் சொல்லிடாத.
சரி, சரி.
தலை வலிக்குது, காய்ச்சல் வலிக்குது, வயிற்று வலிக்குது அப்படி மட்டும் சொல்லிடாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப கடுமையான கட்டுப்பாட்டு இருந்தா தான்
சரி. ஆமாங்க.
அதை சொல்லியும் கொடுக்கணும், அதை சொல்லியும் கொடுக்கணும், சிந்திக்கவும் வைக்கணும்.
சரிங்க.
பொருளுதவியும் கொடுக்கணும். அந்த பொருள் எப்படி செலவு பண்றோம் சொல்லியும் கொடுக்கணும். இப்படித்தான் பொருளை செலவு பண்ணணும். அப்ப எல்லாமே சொல்லி கொடுத்துருவானுங்க, எல்லாமே.
சொல்லிக் குடுத்துறோணுங்க.
ஆமா, அப்ப என்ன சொன்ன, ஏற்கனவே சொன்னேன்ல, நீ செய்யல இல்ல, யார் உன்னை காப்பாத்துவாங்க? ஒருத்தரும் காப்பாற்ற மாட்டாங்க. இப்ப ஒரு பணம் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம் அல்ல.
ஆமாங்க.
ஆனால் அறிவை பயன்படுத்தினால் பணம் சம்பாதிக்கலாம்.
ஆமாங்க.
ஆனா பிசினஸ்ங்கிறது அப்படி ஏமாத்து வேலை. அறிவு அப்படி இல்லை. உங்களை புரிய வச்சுட்டு தான் நான் கொண்டுட்டு வரணும். உங்கள்கிட்ட பணம் வாங்குறோம்னா புரிய வைக்காம எப்படி? இல்லைன்னா ஒரு இன்ஜினியர் என்ன சொன்னபடி கேட்பாரா? ம்? எல்லாம் என்னை விட வசதியானவங்க தான். அவங்களை எல்லாம் புரிய வைக்கணும் சாதாரண விஷயமா? எங்கிட்ட வரவங்க பூரா படிச்சவங்க, இன்ஜினியர் இப்படி தான் வந்திருக்காங்க. சரியா? சரி, முடிச்சுக்கலாம். அப்ப இந்த ஆறாம் நிலை தாண்டி ஏழாம் நிலை தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியும் நிலைத்து வாழுகின்ற நிலைக்கு உயர்த்துகின்றது தான் அந்த யோக முறைன்னு பேரு. அது அது டார்வின் சொன்ன, இங்கிலாந்து டார்வின் அவர் கண்டுபிடிச்சார் பார்த்தீங்களா? அந்த டார்வின் அஹ், வாலில்லா குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான். அந்த வாலில்லா குரங்கு மனிதனான் தோன்றியது என்ன ஆயிடுச்சுன்னா அது யோகியாக மாறுகிறது. அவர் வந்து ஆறோட நிறுத்திக்கிட்டாரு. நாம் என்னவா மாறும் தெரியுமா? திருவாசகம் அப்படிதான் சொல்லுது. திருவாசகம் வந்து மனிதராய் தேவராய்ங்குது. மனிதனா அது குரங்காய், கடைசியில வந்து மனிதராய், அப்புறம் தேவராய். இப்ப மனிதனுக்கு அப்புறம் நம்ம தேவர்.
சரி.
தேவர்னு ஒரு ஒண்ணு இல்லைங்க. பசி தாகத்தை கட்டுப்படுத்தி குறைந்த உணவில் வாழுகின்றவன் அல்லது நிறுத்துகின்றவன் தான் தேவர். அப்பதான் இதுதான் நம்ம உண்மையான வாழ்க்கை வாழ்றோம்.
சரிங்க.
என்னது?
உண்மையான வாழ்க்கை அதானுங்க.
ஆமா, உண்மையான வாழ்க்கை வாழ்ந்தா தான் இயற்கை உண்மையான வழியில உன்னை கூட்டிட்டு போகும். இல்லாட்டி உன்னை சாகடிச்சிடும்.
சரிங்க.
இப்ப இப்ப சாகறான்ல எல்லாருமே, யாரு சாகடிக்கிறாங்கன்னு இயற்கை தான் சாகடிக்குது.
சரிங்க.
அப்ப இயற்கைக்கு என்ன வ- யாரையும் அவரு கா- சொன்னபடி கேட்கல பனிஷ்மெண்ட்.
சரி.
சாதாரண பனிஷ்மெண்ட் இல்ல, கொடூர பனிஷ்மெண்ட். என்னது?
ஆமாங்க. ஆமா.
ஒரே நிமிஷத்துல ஒருத்தன் துப்பாக்கியில சுடுறான், ஒரு வினாடியில உயிர் போயிருது. ஆனா அப்படி கொல்றது இல்லையா, சீரழிஞ்சு சித்திரவதை பண்ணி கையை எடுத்து கால் எடுத்து நுரையீரல் எடுத்து உள்ள இருக்க எல்லா பொருளையும் அக்க அக்க பிச்சு எடுத்து அவனை ஒரு டாக்டருங்கிற பேரை அவனை இட்டு கட்டி
ஆமா. ம்.
அவனுக்கு ஒரு டாக்டருங்கிற பட்டத்தை கொடுத்து அவன் வந்து உன்னை கொலை செஞ்சு, அப்புறம் மாத்திரை ஒரு பக்கம் கொலை செஞ்சு, மருந்தையே தின்னு அது ஒரு கொலை செஞ்சு, இப்படி எல்லா வகையும் க- சதக்கு சதக்குன்னு குத்திக்கிட்டே இருக்குது உனக்கு.
இத்தனைக்கும் காரணம் அந்த நாக்கு ருசி ருசிங்க. நாக்கு ருசிங்க.
ஆ, நான் வெறும் நாக்கு ருசி, ஆரோக்கியம் கிடையாது. நாக்கு ருசி மட்டும்தான், ஆரோக்கியம் கிடையாது. வெறும் நாக்கு ருசி.
ஆனா பின்விளைவை யோசிக்கிறதே இல்லைங்க மக்கள்.
ஒருத்தரை யோசிக்கிறது இல்ல. கடுகளவு கூட இன்ன வரைக்கும் உலகத்துல யாரும் யோசிக்கல. இந்த தேதி வரைக்கும் யாரும் யோசிக்கல. சித்தர்கள் மட்டும்தான் யோசித்தார்கள். அதனாலதான் நேரடியா சுவையை கையில வச்சாங்க. அதை தான் வள்ளுவர் சொல்வார், நேரடியா நாக்க சரி பண்றான்னு எழுதினாரு. அதை எப்படி சரி பண்றதுன்னு தெரியல. அதை கண்டுபிடிச்சவர் ஜெர்மனி டாக்டர். நல்ல வேளை ஜெர்மனி டாக்டர் தான் இந்த அஹ், உன்- நோன்பை பத்தி ஆராய்ச்சி பண்ண உலகத்துல முதல் ஆள் ஜெர்மனி டாக்டர் தான். இந்த ஜெர்மன் டாக்டர் பத்தி இந்தியால ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மா ஒரு மடத்துக்காரன் பேச மாட்டானுங்க. அவனுங்களை பத்தி அவனுங்களுக்கு அக்கறையே கிடையாதுங்க.
சரி.
அதாவது ஜெர்மன் டாக்டர் இப்படி சொல்லியிருக்காங்கிறத இவனுக்கு படிக்கிறதே இல்லை. இந்தியாவில் தமிழ்நாட்டுல இருக்க இந்த மடாதிபதி இந்த யோக மன்ற ஞானமெல்லாம் அறிவே இல்லாம காட்டு முண்டாங்க.
சரிங்க.
நீங்க யாரு வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. யாரை பத்தி தெரிஞ்சிருக்கணும் தெரியுமா? அனைத்தும் தெரிஞ்சிருக்கணும். அர்னால்ட பத்தி அது கே சுப்பிரமணியம் மட்டும்தான் நல்லா புடிச்சுக்கிட்டாரு. அவர் எங்க இருந்து வாங்கினாருன்னு தெரியல. எனக்கு அந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்தது கே சுப்பிரமணியம் தான்.
சரிங்க.
புத்தகத்தை எனக்கு அந்த ஒரிஜினல் புத்தகத்தை வாங்கி கொடுத்தது கே சுப்பிரமணியம் தான். இது கே சுப்பிரமணியம் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. வாங்கி கொடுத்து எனக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
சரிங்க, சரிங்க.
அப்பவே ஆ- ஆறு டாலர் அறுநூறு டாலர் அப்பவே அறுநூறு ரூபா அறுநூறு ரூபா எழுநூறு ரூபான்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
இப்ப எனக்கு வந்து இது மாதிரி வடிவம் வே- வேறு வடிவம் எனக்கு வந்துருச்சு. எனக்கு ஒருத்தர் அன்பளிப்பா கொடுத்தாரு. அதனுடைய ப- அது லேட்டஸ்ட். இது விலை கம்மி. இந்தியாவில இப்ப எங்கேயும் பிரிண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
சரி, சரி.
இது எங்கேயோ நான் பாக்குறேன் பாரு. இதை கூட நீங்க வாங்கி, ஆனா இங்கிலீஷ்ல இருக்கு இது. இது அமெரிக்கால பிரிண்ட் ஆகுது. இது அமெரிக்கால இதுவும் அமெரிக்கால பிரிண்ட் ஆகுது. இங்க இந்தியால பிரிண்ட் கிடையாது.
சரிங்க.
அடிக்க மாட்டானுங்க. இந்த இந்த திரு திருடனுங்க இவனுங்கெல்லாம் திருட்டு ப- அடிக்க மாட்டானுங்க.
ஆமாங்க. ஆமா.
அதே மாதிரி ஆஹ் உண்ணா நோன்பு எப்படி இருக்குன்னு எழுதினாரு பாருங்க. ரொம்ப இதுதான் முக்கியமான புத்தகம்.
சரிங்க.
இது அறிவை வைத்துக்கொண்டு, இப்ப அறிவை வைத்துக்கொண்டு ஆட்சி பண்ற மாதிரி அறிவை வைத்துக்கொண்டு நோன்பு எப்படி இருக்கு. இப்ப அறிவை வைத்துக்கொண்டு தான் உங்களுக்கு நோன்பு. இதுக்கு மேல நீட்டிக்க கூடாது.
சரிங்க.
பன்னெண்டு மணி நேரம் நீட்டிக்கணும், இருபத்தி நாலு மணி நேரம் நீட்டிக்கணும், நாற்பத்தெட்டு மணி நேரம் நீட்டிக்கணும், மறுபடியும் குறைக்கணும். இப்படி மெல்ல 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 குறைச்சு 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 வந்து எந்த நோயும் இல்லைன்னு உறுதியானதுக்கு அப்புறம்தான் உ- உண்மையான உபவாசம் தொடங்கும். என்னது?
சரிங்க.
இப்ப உபவாசம் கிடையாது, இப்ப அறகுறை தான். என்னது?
அரைகுறைங்க.
அறகுறையா பண்ணி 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 பண்ணிட்டே மேல போகணும். மேல மனதையும் சரி செய்யணும், உடலையும் சரி செய்யணும்.
சரி.
மாடு மாடுதான் போகுது, மாடுதான் இரு- மாடுதான் என்றாலும் அதற்கும் ஒரு போக்கு இருக்குது. மெல்ல போய்த்தான் திருப்பணும். வேகமா போற மாட்டை வெடுக்குன்னு பிடிச்சிருந்தோம் மூக்கணாங்கிற அந்த பேரு அதுக்கு மூக்கு சேதம்.
சரி.
மெல்ல தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து வேகத்தை குறைச்சு குறைச்சு அப்படியே மெல்ல திருப்பணும். எதுவுமே அப்படித்தான், உயிர் இல்லவா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனா சுத்தப்படுத்துகின்ற பொழுது உயிர் உள்ள கெட்டியே உள்ள உட்காந்துக்கும்.
ஆமாங்க. ம். சரிங்க.
அதுதான் அந்த புறப்பட்டு, அதான் இவர் திருமூலர் சொல்லுவாரு, நீ உடம்பை சுத்தம் செய்கின்ற பொழுது அந்த ஜீரண நீரை அமைதிப்படுத்துகின்ற பொழுது உள்ளே தங்கி இருக்கிற இறைவன் வெளியே போக மாட்டான். அதுதான் புறப்பட்டு போகான் புரிஷடையோனே, புறப்பட்டு போகான் புரிஷடையன் என்று சொன்னால் இந்த புரிஷடைனா சிவனுக்கு ஒரு பேர் இருக்கு.
சரிங்க.
புரிஷடை, திரிசடை, கங்கை சடையன், இதெல்லாம் வந்து மனிதனுடைய கற்பனையினுடைய உள்ளே இருக்கிற கற்பனை உயிரினுடைய வடிவங்கள். இதெல்லாம் இவன் கற்பனை பண்றான். இவெல்லாம்
சரிங்க.
ஆகாய வடிவன்பான், ஆகாய மாணவன்பான். என்னடான்னு கேட்டா வேற ஒண்ணும் இல்லை, இந்த அணுசக்தி தான் உள்ள போயிட்டு இருக்குது. சரிங்களா? மீண்டும் இதை பத்தி பேசலாம். சரிங்களா?
சரி.
நன்றி. நான் கூப்பிடுறேன் உங்களுக்கு,
நீ கிளாஸ் எப்பங்க ஐயா அடுத்த வகுப்பு?
நான் கூப்பிடுறேன் உங்களை. இந்த இன்டர்நெட் பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன்.
வகுப்பு எப்பங்க?
சரியா?
சரிங்க.